ஹாய், இது என்னுடைய journey experience I am sharing with you. என்னோட பயணத்தின் அனுபவத்தை நான் உங்களுக்கு பகிர்றேன். ஏர்லி மார்னிங் அதிகாலை 5 மணிலேருந்தே இந்த பீச்சில் மக்கள் வந்து வாக்கிங் போகிறாங்க, எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு இங்கே நிறையா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதனால் அவங்க ஈஸியாக பண்ணுறாங்க. பாருங்கள், பறவைகள் காலையில் அவங்க உணவு சாப்பிட்றாங்க. ரெண்டு புறாக்களுக்கு நடுவில் இந்த காகம் வருது. இந்த புறாக்கள் அதை சாப்பிட விடாமல் விரட்டுது. ஃபிட் ஃபார் the survival, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளை தக்க வைத்து கொள்கிறதுக்கு இந்த பறவைகள் போராடுகிறது. யார் யாருக்கு என்னென்ன முக்கியமோ அதை பண்ணுறாங்க. இந்த தந்தை வந்து பிள்ளைகளுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த எக்ஸசைஸ், மார்னிங் எக்ஸசைஸை டீச் பண்ணி தரார். அவர் இப்போலிருந்தே குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். எத்தனை பேரண்ட்ஸ் நம்ம அப்படி இருக்கோம் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இவருக்கு வயது 80 வயதுன்னு சொல்கிறாரு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவர், அந்த ரெட் கலர் பனியன். பாருங்கள் எப்படிலாம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க விரும்பி காலையில் ஆக்டிவாக. இவருக்கு வந்து 80 வயசு. நான் அவரோட வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணேன், கேள்விகள்லாம் கேட்டேன். அவர் ரொம்ப சிரித்த முகத்தோட எனக்கு பதில் தந்தார். அவர் வந்து ஒரு ரிட்டையர்டு டீச்சர். அவர் வந்து ஸ்கூல்லேருந்து ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர். அவர் பேசினார் என்னுடன். ரொம்ப மகிழ்ச்சி. 80 வயசில் இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கார் பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த மாதிரி காலையில் அதிகாலையில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, நடக்கிறது, தன்னை வந்து ஆக்டிவாக வச்சுக்கணுங்க எப்போவுமே. அதுதாங்க ரொம்ப நல்லது. நாமும் இவர்களை போன்ற பெரியவர்களை பார்த்து நாமும் கற்றுக்கணுங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வலியுறுத்தணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லணும். இங்கே பாருங்கள், இந்த டாக்ஸ் எல்லாம், இந்த நாய்கள்லாம் நைட் டியூட்டி பார்த்தாங்க போல், அதனால் நல்லா படுத்து தூங்குறாங்க. ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்காங்க போல். மேலுமாக இந்த பீச்சில் வந்து எல்லாருமே விரும்பி தான் வராங்க. இது டூரிஸ்ட் மாதிரி கூட தெரியல. பாருங்கள், இவங்கெல்லாம் ரெகுலராக ஓடுறவங்க, வாக் போகிறவங்க, ரெகுலராக போகிறவங்க, இந்த லோக்கல் இடத்தை சார்ந்தவர்கள். இந்த மனிதர் வந்து அழகாக எக்ஸசைஸ் பண்ணுறார் பாருங்கள், எவ்வளோ அழகாக. ஸோ இது வந்து காலுக்கு இடுப்புக்கெல்லாம் ரொம்ப வலுவை தரும். அதோடு அந்த கைகளை அவர் அழுத்தி இது பண்ணுறதால மேலே மார்பு, மார்புக்கூடு, தோள்பட்டை இதுக்குமே நல்ல ஒரு எக்ஸசைஸுங்க இது. எவ்வளோ ஆசையாக பண்ணுறார் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கணும். இது மாதிரி பார்த்தாவது நம்ம வீட்லேயே முடங்கி கிடக்கிறவங்கெல்லாம் திருந்தணுங்க. பாருங்கள், எவ்வளோ வயசானவங்கெல்லாம் வந்து செய்கிறாங்க.